ஏதாவது ஒரு படம் எடுத்தா அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து வைரல் ஆயிட்டு தான் இருக்கு. அந்த வகையில இளைய தளபதி Vijay அவர்களோட மெர்சல் பட பாடல் காட்சிகள் இணையதளத்துல லீக் ஆயிருக்கா அப்படின்னு வைரல் ஆயிட்டு இருக்கு ஒரு வீடியோ. அட்லி இயக்கத்துல இளைய தளபதி Vijay அவர்கள் நடிக்கும் மெர்சல் படத்தோட பணிகள் தற்போது நடைபெற்று இருக்கு. Vijay அவர்கள் 3 வேடங்களை நடிப்பதா ஏற்கனவே தகவல் வெளியாச்சு. சில தினங்களுக்கு முன்தான் போஸ்டர் ரிலீஸ் ஆகி ரசிகர்களை ரொம்பவே குஷியாக்கி இருக்கு. சமீபத்துல கூட மருத்துவனா வரும் மாறன் தான் Vijay யோட 3வது கேரக்டர் அப்படின்னு தகவல்கள்லாம் சுத்திட்டு இருந்தது. இப்போ இந்த படத்தோட பாடல் படப்பிடிப்பு காட்சிகள் வீடியோ இணையதளத்துல லீக் ஆயிருக்கு. இதுல இளைய தளபதி Vijay அவர்கள் பனியன் அணிஞ்சுக்கிட்டு நடமாடுவது போல நிறைய காட்சிகள்லாம் வெளிவந்திருக்கா. அநேகமா இதுல ஆடுபவர் ஜல்லிக்கட்டு இளைய தளபதி Vijaya தான் இருக்குமோ அப்படின்னு தோணுது. சோ மக்கள் வந்து இது வெளியே வந்ததுனால இது எப்படி லீக் ஆச்சு அப்படின்றதெல்லாம் யோசிக்காம அதை வந்து பெரிய அளவுல வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத இப்போதைக்கான செய்தி. சோ யார் இதை ரிலீஸ் பண்ணிருப்பாங்க, எப்படி இந்த காட்சிகள் வெளி வந்திருக்கும் அப்படின்ற ஒரு குழப்பத்துல அந்த படத்தோட குழுவினர்கள் இருக்காங்களா. எது எப்படியோ இளைய தளபதி அவர்களை ஆரம்பத்திலேயே வந்து பாடல் காட்சிகள்ல என்ன மாதிரிலாம் இருப்பார் அப்படின்றத ரசிகர்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி சினிமா இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து அப்டேட்ல அப்பப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.